கடகம். கடகராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள்னு சொல்லிடுவேன். அடுத்த வருஷத்துலேருந்து உங்களுக்கு பெரிய நன்மைகள்லாம் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. எது எல்லா நிலைமைகள்லையும் கடகராசிக்காரர்களுக்கு மாற்றங்கள் வரக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த வருஷம் கொஞ்சம் படிப்படியாக முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அனுபவிச்சிங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்லவைகள் நடப்பதற்கான சில அமைப்புகள் எல்லாமே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்து இந்த மாதத்திலிருந்தே கண்டிப்பாக துவங்கிவிடும். ஆகவே கடகராசிக்காரர்கள் எல்லோரும் நல்லவைகளை எதிர்பார்க்கக்கூடிய எதிர்நோக்கக்கூடிய அற்புதமான மாதமாக டிசம்பர் மாதம் அமையுங்க. பெரிய அளவில் ராஜயோகாதிபதி வந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். ஒன்பது பத்துக்குடையவர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்ளக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த மாதம் முழுவதுமே அப்படியே செயல்படும். கடந்த மூன்று வருடங்களாக கடகராசிக்காரர்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அத்தனை அமைப்புகள், விவசாயத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறேன், அது வச்சுருக்கிறேன், இது வச்சுருக்கிறேன், ஒரு சின்ன மிஷின் வச்சுருக்கிறேன், கார் வச்சுருக்கிறேன், ஆட்டோ வச்சுருக்கிறேன், டாக்ஸியை வச்சு தான் பொழப்பு நடக்குது, பஸ்ஸு ஒன்று இருக்குது, லாரி ஒன்று இருக்குது, மோட்டார் தொழில் எனக்கு கை கொடுக்கல. இந்த மாதிரியாக கடந்த மூன்று ஆண்டுகளாக எதில் எதிலெல்லாம் கடுமையான நஷ்டம், கஷ்டம் போன்றவைகள் கடகராசிக்காரர்களுக்கு வந்திருந்ததோ அவைகளெல்லாம் விலகக்கூடிய ஆரம்ப மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஒரு வார்த்தை நிச்சயமாக சொல்ல முடியும், கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒளிமயமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதற்கான ஒரு ஃபவுண்டேஷன் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். தொல்லைகளெல்லாம் விலகி கொண்டிருக்கின்ற நல்ல வாரமாக இந்த வாரத்தை கடகராசிக்காரர்கள் அனுபவிப்பீர்கள். ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் கடமையை மட்டும் செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இன்னும் ஒன்று சிறப்பாக என்ன சொல்லலாம்னா, தொழிலில் இது வரைக்குமே நஷ்டம் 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 விரயம் விரயம்னு வந்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரப்போகிறது. பனிரெண்டு ஆறாம் இடங்களில் குருவும் செவ்வாயும் நேருக்கு நேராக பார்த்து கொண்டிருந்தாலும் கூட ஆறாம் இடத்து செவ்வாய் கடன் தொல்லைகளை அப்படியே அடக்கி வைப்பார் என்பதால் கடந்த சில மாதங்களாகவே கடனால் பெரிய பிரச்சனை நினச்சிக்கிட்டு இருந்தவங்க, நோயால் உடம்பு மனசு நல்லா இல்லையே நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த மாதத்திலிருந்தே அப்படியே ரிலீஃப் வரக்கூடிய தன்மைகள் சர்வ நிச்சயமாக உண்டு. எதிலும் ஒரு சக்ஸஸ் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். திருமணத்திற்கு இருந்து வந்த தடைகள் விலகும். புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் அதிபதி இப்போது குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆகவே தங்க விக்கிரகம் மாதிரி குழந்தை பிறப்பதற்கான ஆரம்பங்கள், புனிதமான கருவுறுதல் நடக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கின்றன. வெளிநாடு வெளிமாநிலம்னு யாராவது ஒருத்தர் ஒரு சிலருக்கு மட்டும் தூர பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்களின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மருத்துவம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறேன், டாக்டராக இருக்கிறேன், நர்ஸாக இருக்கிறேன், கம்பவுண்டராக இருக்கிறேன், பரிசோதனை நிலையங்களில் வேலை செய்கிறேன், இந்த மாதிரியான மெடிக்கல் சார்ந்த லைனில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சுபமான மாதமாக அமைஞ்சிருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம்.